ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஐ எக்ஸாமில் அதிகமாக ஸ்கோர் பண்ணக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா அது சைக்காலஜி தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த வென் டயக்ராம்லாம் ரொம்ப ஈஸி. ஓப்பனிங் பார்த்தா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் நம்ம ரெண்டு மூணு டைம் நம்ம அதை போட்டு போட்டு பார்த்து பழகிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸியானது இது. இதில் நீங்கள் அழகாக ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. இதை நீங்கள் போட்டுட்டு ரெண்டு ரெண்டு கொஸ்டினும் கரெக்டாக போட்டுட்டு நீங்கள் மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் அதை நல்லா கொஞ்சம் புரிஞ்சு ப படிச்சனாலே போதும். இதுக்கு ஃபார்முலாலாம் எதுவுமே தேவையில்லை. நம்மளோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் மைண்டை யூஸ் பண்ணாலே போதும். சரிங்களா? அதனால் இது நல்லா பார்த்துக்கோங்க. என்னோட சேனலில் நான் பார்க்கணுன்னு சொல்லலை, இது என்னோட சேனல் நான் படிச்சுட்டு இருக்கேன். அதனால் உங்க நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் அந்த வீடியோஸ்லாம் போடுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் அந்த ஷார்ட்கட் கொய்ஸ்லாம் போடுவேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு படிக்கும்போது எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, அதை நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கும் போட்டு அதை நானும் திரும்ப திரும்ப அட்டன் பண்ணி பார்க்குறேன். சரிங்களா? அதனால் நீங்களும் வந்து இந்த வென் டயக்ராமை விடாமல் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நம்ம எப்படி போடலான்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. மொபைல் ஃபோனு, மின்னணு சாதனங்கள், மடி மடிக்கணினி. சரிங்களா? இந்த வந்து இந்த மின்னணு சாதனங்கள்னாலே அது உள்ளார வந்து மடிக்கணினியும் வந்துடும், மொபைல் ஃபோனும் வந்துடும். சரிங்களா? ஆனால் மடிக்கணினிக்கும் மொபைல் ஃபோனுக்கும் சம்மந்தம் இல்லை. இங்கே பாருங்கள், இது மின்னணு சாதனம்னு வச்சுக்கோங்க, அந்த பெரிய ரவுண்டை. ஏன்னா அதுதான் பெருசு இருக்கிறதுல, அதான் பெருசு. அதுக்கப்புறம் மடிக்கணினி, மொபைல் ஃபோனு. இதில் ஒன்று ஒன்று ஒரு ரவுண்டை வந்து மொபைல் ஃபோனுனும் ஒரு ரவுண்டை வந்து மடிக்கணினியும் வச்சுக்கோங்க. மொபைல் ஃபோனுக்கும் மடிக்கணினிக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இது ரெண்டுமே வந்து மின்னணு சாதனத்துக்குள்ளார வந்துடும். அப்போ இதான் கரெக்டான ஆன்சரு. பட் இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இப்போ உள்ளார இருக்கிற ரவுண்டுக்கு மொபைல் லோனோ இல்லை மடிக்கணினி கூட வச்சுக்கோங்க. ஆனால் மின்னணு சாதனங்களுக்கு பெரிய ரவுண்டு போட்டுறீங்க. இப்போ அந்த எலக்ட்ரானிக் டிவைஸில் மொபைல் ஃபோன் வரும். ஆனால் மடி மடி மடிக்கணினி பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் அங்கே ஒரு கேப் இருக்குது. அப்போ இது தனியாக இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் வராது. இது பாருங்கள், மடிக்கணினி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனு, அது ச அதுக்கப்புறம் மேலே சாரி மேலே ரவுண்ட் பார்த்தீங்கன்னா மின்னணு சாதனங்கள். இது மின்னணு சாதனங்கள், மடி மடிக்கணினி, இது வந்து மொபைல் ஃபோன் வச்சிங்கன்னா மின்னணு சாதனங்களுக்குள்ளார மடிக்கணினி வரும். ஆனால் மடிக்கணினி உள்ளார மின் இது மொபைல் ஃபோன் வராது. சரிங்களா? அப்போ இதுவும் வராது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது மின்னணு சாதனங்கள், இது மொபைலு, இது மடிக்கணினின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மின்னணு சாதனங்களுக்கும் மடிக்கணினிக்கும் சம்மந்தம் மட்டும்தான் இருக்குது. அப்போ அதுக்குள்ளார மின்னணு சாதனங்களுக்குள்ளார மடிக்கணினி வராதான்னு கேட்டால் வரும், இதுக்குள்ளார தான் வரும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு, மற்ற எல்லாமே தப்பு. அதனால் இது நல்லா பார்த்துக்கோங்க. Thank you friends.